நான் ஒரு விஷயம் சொல்றேன், யார்டையாவது மனசு நோகடிக்கிற மாதிரி இருந்தா மன்னிச்சுக்கோங்க. என்னன்னா, ஒரு பெண் வெளிநாடு வாரத்துக்கும் ஒரு ஆண் வெளிநாடு வாரத்துக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. ஒரு ஆண் வெளிநாடு வாராண்டா ரெண்டு வருஷத்தை என்ஜாய் பண்ணிட்டு போகும்னு வருவாங்க. இல்லைன்னா அம்மா அப்பாக்காக வீடு கட்டணும் இப்படி வருவாங்க. அப்படியும் இல்லைன்னா மனைவி குழந்தைகள் இருக்கிறாங்க அவங்களுக்காக வருவாங்க. ஆனா ஒரு பெண் வெளிநாடு வாராண்டா அந்த கணவனே இல்லாட்டி தான் அவன் வெளிநாடு வருவா. இல்லைன்னா கணவனால கைவிடப்பட்டு ஏமாத்தப்பட்டு தான் அவன் வெளிநாடு வருவா. குழந்தைகளோட சுமை, குடும்ப சுமை, அம்மா அப்பாட சுமை, இது எல்லாமே வந்து பெண்களுக்கு சுமையா தான் இருக்கு. அவ்வளவு சுமைகளை சுமந்து கொண்டு வார பெண்கள் வெளிநாட்டுல வந்து கூட சொகுசு வாழ்க்கை வாழ்றது இல்லை. வெளிநாட்டுல ஹவுஸ் மேடா வந்து வேலை செய்யற பெண்களை விட சொந்த நாட்டுல பிச்சை எடுக்கலாம். அவ்வளோ கஷ்டம். ஒரு நாயை விட கேவலமா தான் ஹவுஸ் மேட்களை நடத்துவாங்க. ஆனாலும் அது எல்லாத்தையும் பொறுத்து கொண்டு ஒரு வேலை செய்யறதுக்கான ஒரே ஒரு ரீசன் அவ சுமந்து கொண்டு வந்த அந்த சுமை. பெண்கள் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க, இவ்வளவு கஷ்டத்தை தாண்டி எல்லாத்தையுமே மறந்து தைரியமா வெளிநாடு வார அளவுக்கு உங்களுக்கு தைரியம் இருக்குதுன்னு சொன்னா ஏன் இங்க வந்து இன்னொரு துணையை தேடுறீங்க? நீங்க தனியாவே வாழணும், தனியாவே சொந்த கால்ல நிக்கணும்னு தானே வெளிநாடு வாரீங்க. வந்து ஏன் அந்த எண்ணத்தை இல்லாம ஆக்கி கொண்டோ எனக்கு ஒரு துணை வேணும்னு தேடுறீங்க? அப்படி தேடுறதுனால அதை ஒரு சில ஆண்கள் வந்து தவறான முறையில பயன்படுத்தி கொள்றாங்க. ஏன்னா பெண்கள்ன்றது வந்து பூ மாதிரி இலகின மனசு, அவங்கள வந்து டக்குன்னு ஏமாத்திடும் பெண்கள். இது பெண்களுக்கும் புரியுது இல்ல, ஒரு சில ஆண்களும் வந்து இதை புரிஞ்சுக்கோங்க. கடைசி வரைக்கும் உங்களால வந்து வாழ்க்கையை இழந்த ஒரு பெண்ணுக்கு வாழ்க்கை கொடுக்கலும், கடைசி வரைக்கும் அவங்களோட இருக்கலும்டா மட்டுமே அவங்களுக்கு அந்த தைரியத்தையும் அந்த நம்பிக்கையும் கொடுங்க. இல்லைன்னா அவங்க அந்த தனிமையான அந்த வாழ்க்கையை அவங்க கடைசி வரைக்கும் வாழ்ந்துருவாங்க. பெண்களால எது வேணாலும் செய்யலும். ஆனா இடையில கிராஸ் பண்ற இந்த ஆண்களால பெண்கள் நினைச்சு வச்சிருந்த அந்த கனவு கூட சிதைஞ்சு போகுது. அவங்கள நம்பி நிறைய உறவுகள், அவங்க வந்து வாக்கு கொடுத்துட்டு வந்த அந்த உறவுகள், அவங்கள நம்பி இருந்த அந்த அந்த உறவுகள், சுமைகள் எல்லாமே மண்ணோட மண்ணா போகுது. இன்னைக்கு சொந்த நாட்டுல தற்கொலை செஞ்சு கொள்றதை விட அதிகமா வெளிநாடுகள்ல தற்கொலை செஞ்சு கொள்றாங்க பெண்கள். இதுக்கெல்லாமே காரணம் ஒரு ஆணா தான் இருப்பான். எல்லா ஆண்களையும் நான் சொல்லல, உண்மையா சொல்ல போனா இது எல்லாத்தையும் தாண்டி நல்லா வாழ வைக்கிற, வாழ்க்கையை இழந்த பெண்களை நல்லா வாழ வைக்கிற ஒரு சில ஆண்கள் இருக்கிறாங்க. அந்த ஆண்கள் கூட எங்களோட கண்ணுக்கு தெரியாம போகுது பொய்யான ஆண்களை தேர்ந்தெடுக்கிறது மூலமா. அதுக்கு காரணம் பெண்களும் தான். அதே மாதிரி ஆண்களும் கொஞ்சம் யோசிங்க, அவங்களை ஏமாத்துறதால அவங்களுக்கு என்ன கிடைக்குது? பாவமே பெண்கள். இதுவே உங்களோட ஒரு சொந்தக்கார ஒரு சிஸ்டர், ஒரு இப்படி ஒரு சொந்தத்துல ஒருத்தருக்கு நடந்தா அப்படி யாராவது ஏமாத்தினா அவங்களுக்கு அது எவ்வளவு ஒரு வேதனையா இருக்கும். அதே மாதிரி தானே எல்லா பெண்களும். அவங்களை ஏமாத்துறதுக்கு பதிலா அவங்களுக்கு ஏதோ ஒரு அட்வைஸ் இல்ல ஒரு ஆறுதலா இருக்க முடியும்டா இருங்க. இல்லைன்னா அவங்கள தனியாவே இருக்க விடுங்க. இன்னைக்கு மார்னிங் நான் ஒரு வீடியோ பார்த்து நானே அழுதேன். அந்த கேர்ள் சொன்னது எல்லாமே உண்மைதான். ஏன்னா வந்து கணவனை இழந்து இல்லை ஏமாந்து இல்லைன்னா லைஃப்ல தோத்து போயிட்டு கணவன் இல்லாம கணவனால ஏமாத்தப்பட்டு இப்படி இருக்கிற பெண்கள் இருக்கிறாங்க தானே. இன்னொருத்தர் வந்து நான் உனக்கு அந்த பாசம் எல்லாம் தாரேன்னு சொன்னா அவங்க உடனே அதை ஏத்துக்கொள்ளதான் நினைக்கும். ஏன்னு சொன்னா அவங்க ஏற்கனவே அது எல்லாமே இல்லாம வாழ்ந்தவங்க. அதனால இன்னொருத்தர் வந்து இதை தாராங்கன்னா அது பொய்யா உண்மையான்னு யோசிக்கிறதுக்கெல்லாம் அவங்களுக்கு டைம் இல்லை. ஏன்னா அவங்க அதை ஏத்துக்கொள்ளதான் பார்ப்பாங்க, அது பொய்யா உண்மையான்னு தேட மாட்டாங்க. அதுதான் கேர்ள்ஸ்.
அப்படியான பெண்களை வந்து ஒரு சில ஆண்கள் வந்து யூஸ் பண்றீங்க. பாவமே அந்த பெண்கள். இதனால என்ன கிடைக்குது உங்களுக்கு? பாவம் தானே கிடைக்கும். எல்லா ஆண்களுக்கும் சொல்லலை, ஒரு சில ஆண்களுக்கு. அதே மாதிரி ஒரு சில பெண்கள் தான் இதுல மாட்டிக்கொள்றாங்க. தயவு செஞ்சு ஆண்களும் சரி பெண்களும் சரி புரிஞ்சுக்கோங்க இந்த விஷயத்த. கடைசி வரைக்கும் எங்களோட துணையா கடைசி வரைக்கும் கை கோர்த்து வருவேன்னு சொன்ன கணவனே எங்களோட வரலன்னு சொன்னா, இந்த சோசியல் மீடியாக்கள்ல வந்து ரெண்டு நாள் மூணு நாள் பழவின ஒருத்தன் வந்து கடைசி வரைக்கும் எங்களோட வரப்போறது இல்லை, ஒருத்தி கடைசி வரைக்கும் எங்களோட வரப்போறது இல்லை. அது வந்து எப்ப புரியுது தெரியுமா? ரெண்டு பேர் வந்து சோசியல் மீடியாக்கள்ல லவ் பண்ணி அவங்க வந்து நல்லா க்ளோஸ் ஆகி எல்லா பாசத்தையும் கொடுத்ததுக்கு போறோம், ஏமாத்திட்டு போனதுக்கு போறோம், அது புரிய வருது. இது வந்து போய் நான் இது வந்து யோசிச்சிருக்கணும், ஆரம்பத்திலேயே யோசிச்சிருந்தா இதெல்லாம் நடந்திருக்காதுன்றது புரிய வார நேரம் அவங்களோட எல்லாமே அவங்க பாசம் எல்லாம் கொடுத்து எல்லாமே முடிஞ்சதுக்கு பிறகு யோசிச்சு என்ன பிரயோசனம்? நான் தவறா சொல்லியிருந்தா மன்னிச்சுக்கோங்க. எனக்கு இது சொல்லணும்னு நினைச்சிச்சு. அந்த வீடியோ பார்த்ததுக்கு பிறகு எனக்கே அழுவ வந்துருச்சு. அதனால தான் நான் இந்த விஷயத்த சொல்றேன். நிறைய பேர் என் வீடியோஸ் பாக்குறனால இதோட அட்வைஸ் ஆயிடுங்க. தயவு செஞ்சு யாரையுமே நம்பி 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 ஏமாறாதீங்க. அப்படி நம்பி ஏமாறுறது எங்கட தான் முட்டாள்தனமே தவிர ஏமாத்துறவங்கட இல்ல. ஏமாத்துறவன் என்னைக்குமே ஏமாத்தி கொண்டுதான் இருப்பான். ஏமாறுறவங்க இருக்கிற காட்டுல ஏமாத்துறவங்க இருந்து கொண்டே தான் இருப்பாங்க. எல்லாத்தையும் தாண்டி தனியா என்னால வாழ முடியும், தைரியமா நான் வந்துட்டேன்னு சொல்லி வெளிநாட்டுக்கே வாரீங்க. அப்போ ஏன் இங்க வந்து ஒரு துணையை தேடுறீங்க? இங்க வந்து தனியாவே வாழலுமே. இங்க யார் இருக்கிற எங்களை தொல்லை பண்ண? நாங்க சம்பாதிக்கிறோம், சொந்த நாட்டுக்கு அனுப்புறோம், அங்க எங்களை எங்களை நம்பி இருக்கிறவங்க சந்தோஷமா இருக்கிறாங்க, அது போதுமே. இல்ல அது எல்லாத்தையும் மீறி ஒரு நல்லவன் வருவான்டா கண்டிப்பா வருவான். அவன் வரும் வரைக்கும் வெயிட் பண்ணினா கண்டிப்பா அவன் வரலாம். இல்ல அதுக்கு முந்தி நான் இப்படி ஒருத்தனை தேடி நான் ஏமாறணும்னு இருந்தா யாரால அதை மாத்த முடியும்? ம் அதனால ஆண்களும் சரி பெண்களும் சரி யோசிங்க.